கைத்தட்டு கொடுங்க. காளியம்மாள் வாழ்க, காளியம்மாள் வாழ்க, காளியம்மாள் வாழ்க. இதோ உங்களுக்காக அற்புதமான காளியம்மாளின் பல பல குரல் நிகழ்ச்சியை கேட்டு மகிழ்வோம். காளியம்மாள், மேடை உங்களுடையது. உங்களுடைய அந்த அற்புதமான திறமைகளை இந்த சமூகத்துக்கு சொல்லுங்கள். நான் காளியம்மா இல்ல, காளியம்மா பேசுவாங்க.
அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெற செய்வதற்கான ஒரு மையப்புள்ளியாக இருந்தது.
பத்து நிமிடம், கடந்த பத்து நிமிடமாக காளியம்மாளின் கலையை நாம் கண்டு ரசித்தோம். பத்து நிமிடம் போனதே தெரியல. ஜஸ்ட் டென் மினிட்ஸ். வாய்ப்பில்லை காளியம்மா, உங்க திறமையோ திறமைதான். வெறும் இந்த பத்து நிமிஷ கதையைத்தான் இந்த பண்ணாட, சாரி உங்க அண்ணன் கடந்த பத்து வருஷமா புழுகு புழுகுன்னு புழுகிட்டு இருந்திருக்கான். முதல் முறையாக இதுதான் உண்மை என்று உறக்க மேடையில் சொன்ன பல குரல் காளியம்மாள். பா, உங்க குரலுக்கு